Morning, this is Ben Ezra from Matrix Macro. So இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரேட் வார்ஸ், இந்த ட்ரேட் வார்ஸ் எப்படி இருக்கும்? இப்போ யூஎஸ்ஸுக்கும் சைனாக்கும் ட்ரேட் வார். ட்ரம்ப் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் நிறையா டேரிஃப் போடுறாரு. ஃபஸ்ட் டேர்ம்லேயும் நிறையா போட்டிருந்தாரு, பட் இந்த அளவுக்கு பெருசாக கிடையாது. இப்போ சைனாக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸ் வந்து one forty five percent tariff போட்டிருக்காங்க. ஸோ சைனா வந்து மீன்வைல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போட்டிருக்காங்க டேரிஃபு. ஸோ இந்த மாதிரி ஒரு பேக் டு பேக் வெஞ்சன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இது. இதில் யார் பாதிக்கப்படுவா, எப்படி ட்ரேட் டைனமிக்ஸ் இருக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம் நம்ம. இப்போ நார்மலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது டோட்டல் ட்ரேட் ஹால்ட் மாதிரி, கிட்டத்தட்ட ரெண்டு நாடுகளுக்கிடையே எந்த விதமான வர்த்தகமே இருக்காது டைரெக்டாக. பட் கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா நிறையா ஆஃப் ஷோர் மூலமாக பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நேற்று ஆடம் உல்ஃப்னு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா லண்டன்லேருந்து அவர் ஒரு ரிசர்ச் ஃபிலிமில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் ஒரு அருமையான ரிப்போர்ட் போட்டிருந்தார். நிறையா கிட்டத்தட்ட one fifty billion dollars of goods வந்து சைனா வந்து ஃப்ரீ ட்ரேட் ஜோன்ஸ் மூலமாக இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற அடிப்படையில். ஸோ இதில் வந்து எந்த விதமான டேரிஃப்ஸும் அவங்க பே பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி யூஎஸும் பார்த்திங்கன்னா கிட்ட சில டிரான்ஸ்ஷிப்மெண்ட்ஸ் மூலமாக, இப்போ வியட்நாம் மூலமாக, இல்லை சில நாடுகள் இப்போ சைனீஸ் இம்போர்ட்ஸே மெக்சிகோ மூலமாக வர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது, இல்லை மற்ற நாடுகள் பக்கத்தில் இருக்க நாடுகள் மூலமாக வர்றது அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ பைபாஸிங் த டேரிஃப் வந்து கம்பெனிஸ் ஈஸியாக பண்ணுவாங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா அமேசான் ஒரு பெரிய ஒரு குண்டை போட்டாங்கன்னு கூட சொல்லலாம் நம்ம. ஸோ உடனே அந்த ரூமர்ஸ் வந்த பிறகு யூஎஸ் ட்ரெஷரி செக்ரட்டரியும் யூஎஸ் ப்ரெஸ் செக்ரட்டரியும் வந்தாங்க. ஒயிட் ஹவுஸ் செக்ரட்டரி வந்து நாங்கள் வந்து அமேசானை சும்மா விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. இப்போ அமெரிக்காவோட இன்னொரு சிக்கல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு அத்தாரிட்டேரியன் ரெஜிமாக போயிட்டுருக்கு, ஒரு டெமோக்ரஸிமாக இல்லை. Because பிஸ்னஸஸை மிரட்டுறாங்க. சில யாராச்சும் ட்ரம்ப்புக்கு எதிராக பண்ணாங்கன்னா மிரட்டுறாங்க அதை. ஸோ அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ரஷ்யா மாதிரி இருக்குது பார்க்குறக்கு, இல்லை பெலாரஸ் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி மாதிரி தெரியல. ஏன்னா பைடன் இருந்தப்போ உங்களுக்கு அவர் நாம்ஸ் அந்த கான்ஸ்டியூஷனுக்கு கட்டுப்பட்டு பேசுவார். இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் யூஎஸில் கிடையாது. ஸோ அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அமேசான் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் டேரிஃபோட ரேட்டை வந்து நாங்கள் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் நாங்கள் ஆட் பண்ணி காமிப்போம். உதாரணத்துக்கு ப்ராடக்டோட விலை நூறு டாலர்னால் டேரிஃபோட இம்பேக்ட் ஒரு ஐம்பது டாலர் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அதையும் நாங்கள் வந்து கஸ்டமர்ஸுக்கு காமிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த பிறகு அமேசான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஒருவேளை ட்ரம்ப்போட ஆட்சியை கவரலாம், அது எப்படின்னு எனக்கு கான்ஸ்டியூஷன் தெரியல, அந்த டாபிக் நமக்கு இப்போ தேவையில்லை. இப்போ வந்து நார்மலாக ட்ரேட் வாரை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் சொல்கிறாரு இல்லையா, இந்த ட்ரேட் வாரில் அவர் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா ரொம்ப கம்மி தான். Because US வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சியூமிங் நேஷன் தான். யூஎஸ்க்கு நிறையா பேர்